இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இயேசுவை உங்களுடைய ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்போது அவரே இனி உங்களுடைய நித்திய பாதுகாப்பாக இருப்பார். அது மட்டுமல்ல, உடனடியாக நீங்கள் மகா உன்னதமான தேவனுடைய பிள்ளையாய் மாறுறீங்க. அப்பொழுதே அந்த கணத்திலிருந்தே தேவன் உங்களுடைய நித்திய பிதாவாக இருப்பார். நித்திய பிதா அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த வார்த்தையின் அர்த்தம் காலத்திற்கு முன்பே பிதாவாகிய தேவன் அங்கே இருந்தார் அப்படிங்கிறது தான். நீங்கள் அவரை விசுவாசித்து அவருடைய பிள்ளையாய் மாறணும் அப்படிங்கிறதுக்காக அவர் காத்துக்கிட்டு இருந்தார். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளை பிறக்க போகும் நாளை எண்ணி எவ்வளவு ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருப்பாரோ, அதுபோல நீங்கள் மறுபடியும் பிறந்து ரட்சிக்கப்பட்ட அந்த நாளுக்காக, அவரை நாடி ஓடி வந்த நாளுக்காக மிகுந்த ஆவலுடன் அவர் காத்து கொண்டிருந்தார். அப்படித்தான் அதை என்னால் பார்க்க முடியுது. இந்த நாளாக இருக்குமா என்று தான் அவர் ஒவ்வொரு நாளையும் நினச்சிருப்பார். உங்களுடைய பூமிக்குரிய தகப்பனோடு உங்களுக்கு எப்படி உறவு இருக்குங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் தேவன் நல்ல தகப்பனாக இருக்கிறாரு. அவர் பரிபூர்ண தகப்பனாக இருக்கிறாரு. அவர் உங்களை அனாதி சிநேகிதத்தால் சிநேகிக்கிறாரு. அவர் உங்களை குறித்த ஒவ்வொரு விஷயத்திலும் மிக மிக அக்கறையாக இருக்கிறாரு. உங்களுடைய தலையிலிருந்து விழும் ஒரு முடியையும் அவர் கவனிக்கிறாரு. நீங்கள் இருக்கிற பிரகாரமாகவே உங்களை அவர் நேசிக்கிறாரு, வழி நடத்துகிறாரு. அவர் தம்முடைய குணத்தை உங்களுக்குள்ள உருவாக்குகிறாரு. அவர் நித்தியத்திற்கும் உங்களுடைய பிதாவாக இருக்கிறாரு. அவர் ஒருபோதும் உங்களை விட்டு விலகவே மாட்டார். அவர் உங்களை கைவிட மாட்டார். ஆகையால் உங்களுடைய நித்திய பிதாவாக இருக்கிற அவருக்கு இன்றும் என்றும் நன்றி சொல்லுங்க.
ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி, வசனங்களுக்கு நன்றி. எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன். எல்லாருடைய தேவைகளையும் சந்திங்க ஏசப்பா. என்ன காரணத்துக்காக இப்போ என் கூட ஜெபிச்சிட்ருக்காங்களோ அதில் எல்லாவற்றிலும் ஒரு வெற்றியை கொடுங்க ஏசப்பா. அமேன். நீங்கள் எங்களை நேசிக்கிறீங்கப்பா. நீங்கள் எப்போதும் எங்கள் கூடவே இருக்கிறீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பை இன்னும் அதிகமாக புரிஞ்சு கொள்ளும்படி எங்களுக்கு உதவுங்கப்பா. உம்மை குறித்த அறிவில் நாங்கள் இன்னும் வளரணும்ப்பா. உம்முடைய அன்பு எங்கள் மூலமாக வழிந்தோடட்டும். அதன் மூலமாக உம்முடைய அன்பை மற்றவங்களும் ருசி பார்க்கட்டும்ப்பா. உம்மை தங்களுடைய பிதாவாக அறிந்து கொள்ளட்டும்ப்பா. இந்த உலகத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இன்பத்தை எங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் பெற்றுக்கொள்ளும்படிக்கு அப்பா உம்மை நாங்கள் வெளிப்படுத்தணும்ப்பா. நீங்கள் எவ்வளவு எங்களை நேசிக்கிறீங்கிறத நாங்கள் வெளிப்படுத்தணும்ப்பா. அமேன். உம்முடைய கரம் எங்களோடு இருந்து எவ்வளவு பெரிய காரியங்களை செய்கிறதுங்கிறத நாங்கள் வெளிப்படுத்தணும்ப்பா. அமேன். எங்கள் நடுவில் நீங்கள் இருக்கிறீங்கப்பா. நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் நடுவுலையும் அப்பா நீங்கள் இருக்கிறீங்கப்பா. வல்லமை உள்ளவராக இருக்கிறீங்கப்பா. எங்களை ரட்சிப்பவராக இருக்கிறீங்க ஏசப்பா. அமேன். அப்பா எங்கள் பேரில் சந்தோஷமாக மகிழ்ந்து உங்களுடைய அன்பு நிமித்தம் அமர்ந்திருக்கிறீங்க ஏசப்பா. எங்களை நீங்கள் நேசிக்கிறீங்க அப்பா. எங்கள் பேரில் களி கூறுறீங்க ஏசப்பா. நன்றி அப்பா. செப்பனியாவில் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் போடப்பட்டபடி எங்களை கொண்டாடுகிற தேவனாக இருக்கிறீங்க ஏசப்பா. அமேன். கீர்த்தியும் புகழ்ச்சியுமா எங்களை வைக்கிறீங்க ஏசப்பா. நாங்கள் எங்கெல்லாம் வெட்கம் அனுபவித்தோமோ அந்த சகல தேசங்கள்லையும் எங்களுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் கொடுக்குறீங்க ஏசப்பா. எந்த இடத்துல வெட்கப்பட்டு அவமானப்பட்டு அப்பா கண்ணீரோடு நின்றமோ அதே இடத்துல அமேன் என் தேவன் என் தகப்பன் எங்களை நீங்கள் உயர்த்த போகிறீங்கப்பா. கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்க போகிறீங்க ஏசப்பா. அமேன். ஒரு தகுதியுமே இல்லாத அப்பா எங்களை நேசிக்கிற தகப்பனே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா மறுபடி மறுபடி விழுந்து அப்பா உம்மை விட்டு தூரம் போன எங்களை மீண்டும் கிட்டி சேர்த்தீர்களே அப்பா.
அநாதி சிநேகிதத்தால் எங்களை நீங்கள் கவர்ந்திருக்கிறீங்க ஏசப்பா. உம்முடைய அன்பிற்கு முன்னாடி அப்பா நாங்கள் ஸ்தோத்திரம், எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களை நேசிக்கிற தகப்பனே, நித்திய பிதாவாக இருக்கிற தகப்பனே அப்பா, எங்களை நாங்கள் இருக்கிற வண்ணமாகவே ஏற்றுக்கொள்கிற தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த மாதம் முழுவதும் அப்பா எங்களுடைய நன்றி பலிகளை அப்பா நாங்கள் ஏறெடுக்கிறோம் அப்பா. இந்த வருடத்தில் பதினோரு மாதங்கள் எங்களை காத்து வழி நடத்தி வந்த உம்முடைய கரங்களுக்கு நன்றி அப்பா. அமேன். எங்களை நேசிக்கிற உமக்கு தகப்பனுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். எங்களை கூட்டி கொண்டு வர்றீங்க ஏசப்பா. எங்களை சேர்த்து கொள்ளுவேன்னு சொல்கிறீங்க ஏசப்பா. சேர்த்து கொண்டமைக்காய் உமக்கு நன்றி அப்பா. எங்கள் கண்கள் காண அப்பா எங்கள் சிறையிருப்பை நீங்கள் திருப்புறீங்க ஏசப்பா. ஏதோ ஒரு சிறையிருப்பில் சிக்கி தவித்துட்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை அப்பா அதிலிருந்து மீட்டெடுக்கிற தேவன், ரட்சிக்கிற தேவன் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லா விதமான அரண்களும் இப்பொழுது உடைக்கப்படுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. சிறையிருப்பை திருப்பி ரட்சிக்கிற தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பூமியில் உள்ள சகல ஜனங்களை காட்டிலும் உன்னைய கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களேப்பா. அமேன் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நேசிக்கிற அப்பா உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இதுவரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நன்றி அப்பா. எத்தனையோ காரியங்கள் உங்ககிட்ட கேட்டு எங்களுக்காக நீங்கள் செஞ்சுருக்கீங்க ஏசப்பா. ஆனால் அதுக்கு நன்றி சொல்லக்கூட நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கிறோம்ப்பா. இந்த மாதம் ஒவ்வொன்றையாய் நினைக்கிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா நீங்கள் எங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளாக நினைத்து நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். ஒவ்வொன்றுக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு நன்மைகளுக்காய் நன்றி ஏசப்பா. பாதுகாத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். எங்களை வழி நடத்தின தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. வேலை பார்க்கிற இடங்கள்ல அப்பா எங்களுக்கு எதிரான ஆயுதங்கள் வாய்க்காமல் செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. குடும்பத்துக்குள்ள அப்பா எங்களுக்கான எல்லா காரியங்கள்லையும் வெற்றியை தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா ஒரு தகப்பனா நாங்கள் எங்கள் கண்களை உம்மை நோக்கி ஏறெடுக்கிறோம் அப்பா. அம்மே நாங்கள் எப்படி இருந்தால் கூட அப்பா, சகதியில் விழுந்து கிடந்தா கூட குனிந்து தூக்கி அப்பா எங்களை கழுவுறீங்க ஏசப்பா. உம்முடைய இரத்தத்தினால் கழுவுறீங்க ஏசப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. அமேன். உமக்கு எல்லா கனத்தையும் மகிமையும் செலுத்துகிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் இப்பொழுது அப்பா நீங்கள் பேசுங்க ஏசப்பா.
நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் காத்து கொள்ளுங்க ஏசப்பா. உம்முடைய கரத்தில் அப்பா எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்குறோம் தகப்பனே. அப்பா உம்மை நேசிக்கிறோம் ஏசப்பா. அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கி அப்பா உம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தங்க பண்ணுங்கப்பா. உம்மை துதித்து கொண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கையை கொடுங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் நினைத்து நினைத்து நன்றி சொல்லுகிற விதமாக ஏராளம் தாராளமான நன்மைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் செய்யுங்க ஏசப்பா. அமேன். அப்பா எங்கள் நினைவுகள் எல்லாம் அப்பா நாங்கள் உம்மை நோக்கி அப்பா உண்மையே நினைத்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. உண்மையான சந்தோஷங்கிறது அப்பா உங்களுக்குள்ளே நாங்கள் கண்டுபிடிக்கணும் ஏசப்பா. அமேன். அப்பா உம்முடைய சமாதானத்தினால் எங்கள் இருதயங்களை நிரப்புங்கப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், சேவனை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தரலுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிரப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.